இந்த எண்ணெய்
எண்ணெய் எடுத்துகிட்டு வரட்டா?
எடுத்து
எல்லாருக்கும் வணக்கம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பால் கறக்க போகிறாரு. அப்படியே வந்து நானும் கறக்கிறேன் அப்படின்ட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட் டைம் பால் கறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மடியில் இருக்கிற ஃபஸ்ட்டு இந்த சாணி பத்தை வந்து நல்லா அலசி பண்ணணும் தண்ணி வச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயை வச்சு தேய்ச்சி மசாஜ் பண்ணி பால் கறக்கணும். நல்லா நம்ம வீட்டில் தயார் பண்ண விளக்கெண்ணெய் தான் இது. அதை வச்சு நல்லா காம்பில் மசாஜ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் கறந்தோம்னா கறக்க ஈஸியாக இருக்கும்.
அப்படி இல்லை, கன்று ஊட்டி ஊட்டினாக்கா எண்ணெய் போட வேண்டியதில்லை.
ம் கண்ணுக்குட்டி ஊட்டணும்.
கன்று ஊட்டி இல்லை இல்லை,
நம்ம வீட்டில் தான் கண்ணுக்குட்டி இறந்துருச்சு.
அதனால் எண்ணெய் கொஞ்சம் தடவிக்கிட்டோம்னா கொஞ்சம் காம்பு வள
ஸோ கண்ணுக்குட்டி இல்லை, கண்ணுக்குட்டி இல்லாமல் தான் நம்ம பால் கறக்கிறோம். கண்ணுக்குட்டி இல்லாமல் மாடு நிற்கிறதே பெரிய விஷயந்தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இல்லாத பனிங்க. டெய்லியும் இதை தாண்டா சொல்கிறேன் அப்படிங்கிறீங்க, ஆனால் என்றைக்குமே இல்லாத பனி இன்றைக்கி அதிகமாக பெஞ்சிருக்கு. அப்பா ஓ ஓ
ஆ அதுதான் நிற்கும் சேர்ந்து அதை அவுத்தே கட்டி உட்கார்.
மொதல் சரப்பு அவர் கறந்துட்டார், ரெண்டாவது தடவை நான் கறக்க போகிறேன். எப்படி கறக்க வருதுன்னு பாருங்கள். கறக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஒன்றும் பண்ணாது இல்லைப்பா,
கரை ஒன்றும் பண்ணாது. அது என்ன பண்ணுது? ம் கீழே வச்சாடுறா.
கீழே வச்சுக்கலாமா?
நான் எப்படி கண்ணேன்?
என்ன வர மாட்டேதே.
ம் அது என்ன ரெண்டு ஏனே கற
வர மாட்டேது, பால் சிந்துது.
குண்டில் கறந்துடுறா. இங்கே வா, பால் வந்து நீ வந்துட்டு போயிடுவ நீ கறக்கிறதுக்குள்ளே.
இதே இதே கிட்ட வந்து காட்டு.
தெரியுது. ரெண்டு ஏனே கற? ஏன் அப்படி போகிறான்? இல்லை
என்ன இவ்வளோ டைட்டாக இருக்கு, நீ எப்படி கறந்த?
இந்தாண்டா வா.
வாரம் வாரம்.
டேய் அழுத்தி கற, என்னடா கொஞ்சம் எங்கடா வண்டி காலு கையெல்லாம் இந்தாண்டா வாடா.
இது
காதில் வாங்குறியா இல்லையா?
இருப்பா.
உனக்கு அது வராது, வா இந்தாண்டா. இது க கறக்கிறதும் கறக்காது மாடு அப்புறம். ஆ வாடா இந்தாண்டா.
அடி காம்பு வந்து எனக்கு கறக்க வரல, ரொம்ப அழுத்தமாக இருக்கு.
ஆ ரொம்ப அழுத்தமாக இருக்குது,
உனக்கு எப்படிப்பா சல்லு சல்லுன்னு வருது?
எனக்கு முடியலன்ட்டு போ.
அதான் எனக்கு முடியல தான்.
நீ பிடிச்சி கறக்கிறதுக்கு இன்னும் சில மாடெலாம்
அது வந்து பிடிச்சி தொங்கிலாம் பார்க்குறேன், பால் வருவேனாங்குது. அப்போ வந்து அசால்ட்டாக அப்படி இப்படி இப்படி இப்படிங்கிறாரு, வந்துடுது. நீ கறந்தா பால் வேணும் பால் வேணும்லாம் போயிடுவான், பால் போட வைக்காது என்னன்னு வேணுன்னு அப்பா கறக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அது அடிக்கடி கறந்தோம்னா கை வாய் கை வந்து வாட்டமாக வரும். நமக்கு வந்து இப்படி இழுத்தெல்லாம் பார்க்குறோம் வர மாட்டேது. அப்பா லேசாக தாங்கிறாரு, சல்லுன்னு வருது.
இன்னும் சில மாட்டுலாம் நீ கறக்க முடியாது ஒரு வீடு கூட.
இந்த மாட்டுக்கே உன்னால் கறக்க முடியல, இன்னும் ஒவ்வொரு மாடெலாம் காம்பு அழுத்தமாக இருக்கும், அதெல்லாம் இன்னும் சுத்தமாக முடியாதுங்கிறாரு அப்பா.
நீ கறக்க மாதிரி கறந்தா
என்னப்பா?
நீ கறக்க மாதிரி கறந்தா மாடு கொஞ்சம் நேரம் தான் நிற்கும், அப்புறம் உதைக்காது, அது அந்தாண்ட போடும்.
ம் அப்புறம் வாசி தள்ளி விடுங்க. ஆ
இவன் இப்போ கறக்க மாட்டான் நட்டுங்க, ஆனால் டைம் தான் நிற்கும்.
நீ மட்டும் சல்லு சல்லுன்னு கறக்கிற, இது கறக்க வரல.
ஆ உனக்கு கறக்க வராது. கறந்து கொண்டு காய்ச்சி வச்சா குடிக்கிறதுக்குன்னா வரும், கறக்க வராதான்.
ரெண்டாவது செட்டும் அப்பா கறந்துட்டாங்க.
கொண்டு போட்டுட்டு வரதுனால வைக்குமா?
கொண்டுட்டு போட்டுட்டுலாம் வந்துடும்.
அதுக்கு அதுக்கு வரும்ல கை, அது வந்தால் போதும்.
அதுக்கு வரும் கை.
போட்டுட்டு சீக்கிரம் வந்துடாது, அதுல கொஞ்சம் நேரம் நின்றுட்டு வா. நான் சாணி அள்ள பிறகு வா, ஒரு டைம் தெரியும்ல. இங்கே வந்தால் முன்னாடி சாணின்னு நல்லா சொல்லுவேன்.
என்னது?
போட்டுட்டு அங்கே நான் கொஞ்சம் லேட்டாக வா, அது கொஞ்சம் நேரம் நின்றுட்டு.
ஆ ஆ
ஏன்னா அங்கே வந்தால் சாணின்னு கூட்ட சொல்லுவேன், எல்லாம் சொல்லுவேன். அது தெரியுமில்ல உனக்கு ஒரு டைம், நான் சாணி அள்ளிட்டு பண்ணிட்டு ஓடியா.
அந்த வாளியம் கட்டுருவோம், ரெண்டு வாளியம்.
ரொம்ப ஆசையாக இருந்தேன் பால் கறந்துடலாம் அப்படின்ட்டு. ஆசையில் மண்ணள்ளி போட்ட மாதிரி கை வாவு வரலங்க, ரொம்ப அழுத்தமாக இருக்குது. எங்கேருந்து பாலை கறக்க? அப்போ
பாவு வரலையா?
வாவு வரல.
காம்பை பிடிச்சி அப்படி கறந்தோம்னா நம்மளாம் வந்து அந்த குண்டில் விழுகிற மாதிரி கறக்கணும்.
நான் ஒரு கையாட்டியே கறந்து பார்க்குறேன், வர மாட்டுது.
வராது.
இது வந்து நம்ம ஆசையில் வந்து மண்ணள்ளி போட்டுருச்சு. நம்ம கை தான், கை வாட்டம் இல்லாதனால பால் கறக்க முடியல. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் கறக்கத்தான் வரல, பால் கறக்கத்தான் வரல, பால் போடையாவது போவோமேன்ட்டு பால் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எப்போதும் மார்னிங் ரொட்டீன் நமக்கு இதானே, பால் போடுற வேலை தானே.
ம். ம்.
நம்ம பால் போட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மக்களே, இளம் சூரியன் வெயிலில் வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்தாச்சு, இதமாக இருக்குது பனி குளிருக்கு.
நீ படுத்துட்டு பால் என்னம்மா என்னால் தூக்கிட்டு போக முடிஞ்சது?
பால் கறக்க போனேன், கறக்க போனால் நான் இன்னைக்கு கறக்கலான்னு பார்த்தேன், கை வரல, என்னால் கறக்க முடியவில்லை, எனக்கு கைகள் வரவில்லை.
ம் கையோ எங்கே போயிட்டு? கை கை எங்கே போயிட்டு?
வேலை செய்யணும்னா கை வராது,
அதான்
இழுத்து இழுத்து பார்த்துருந்தா உண்மையிலேயே வரலந்தா.
அடிக்கிறதுக்கு தான் வரும்.
என்ன பண்ணுறது?
இன்னொரு யாரும் யாரையாவது கூப்பிட்டுட்டு இருக்கணும். ஒன்று இழுத்தா வருமா?
அம்மாவை பாருங்க, காலையிலேயே குழம்பு கீரை குழம்பு கீரை ஆஞ்சிட்டு இருக்காங்க. இன்றைய காலை பொழுது இப்படி போயிட்டுருக்கு. குழம்பு வந்து இன்னைக்கு கீரை குழம்பு சாப்பிட்ற வேண்டியதான் நல்லா.
கீழே கொட்டுது பாரு பாப்பா.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளாக இந்த இடத்துல பயங்கரமாக தலைவலிக்குது.
இங்கேருந்து ஆரம்பித்து இந்த வழியாக வந்து இங்கே இவ்வளோ தான். மற்றபடி இந்த இடம்லாம் நல்லாயிருக்கு. இந்த இடத்துல ஆரம்பித்து இதோட வலிக்குது. அதுவும் சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு பயங்கரமாக வலிக்குது. எதுவும் சிந்திக்க முடியாத அளவுக்கு அப்படியே வலியாக தான் இருக்குது அதிகமாக. அப்படியே நிற்கிற மாதிரி பிரெயின் ஸ்ட்ரோக்கும்பாங்களே, பிரெயின் நிற்கிற மாதிரி அந்த மாதிரி செம்ம வலியாக வலிக்குது. நம்மளாம் கண்டதை போட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஹோம் ரெமிடிஸ் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள், பண்ணி சரி பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த வலி வந்தால் எதுவுமே பண்ண முடியல. ஃபோனெல்லாம் செத்த நேரம் வச்சுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. தைலத்தை வச்சு தேய்ச்சி விட்டு உருவி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே
ஏன் பாப்பா வீடு வச்சு
அப்படி காமமாக செத்த நேரம் பத்து நிமிஷம் அப்படியே படுத்தே இருந்தோம்னா அந்த வலி கொஞ்சம் குறையுது. இது எதனால் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களால் பயன் அடைஞ்சிக்கிறேன். பாப்பா வந்து தான் மவனை குரங்கு குட்டின்னு சொன்னால் சண்டைக்கு வருதுப்பா. குரங்கு மாரி தானே இருக்கான்,
ஆ
இல்லை இதெல்லாம் போட்டோம்னா அவங்க சொந்த பசங்கெல்லாம் கோச்சுக்குங்க.
ஒன்றை பார்த்தா தான் அது மாதிரி இது மாதிரி தெரியுது. அவனை பார்த்தா தெரியுதா? மூஞ்ச பாரு, நல்லா உத்து.
குரங்கு மாரி தானே இருக்கான்.
கண்ணாடியில் பாடுறான், உன் மூஞ்சியும் பாரு, அவன் மூஞ்சியும் நேர்லையும் பாரு.
ஆ
எது குரங்குன்னு நீனா பாரு. இது தான் குரங்கு, பெரிய குரங்கு மாதிரி இருக்குது. கிளை குரங்கு வயசாகி போய் தாவு பண்ண மாட்டேன் பாரு, அப்படி இருக்குது. அதை போய் குரங்குங்கிற நீ.
நான் தாவ முடியாமல் கிடக்குறேன்னா
அந்த விவரம் தெரியல, என்ன சொல்கிறேன்னு புரியல. அடுத்த வருஷம்லாம் புரிஞ்சுக்கிச்சுனாக்க கல் எடுத்து வைக்குவோம்.
அடிக்கிறேன் உன்னை, அடிக்கிறான்ப்பா, அடிப்பா, அங்கே போய் அடி, போ அடி, போ அடி.
இப்போயே வந்து வயிறு தெரிஞ்சு அடிக்கிறான்.
பிச்சை.
இழுத்தால அடிப்போம். விடு, நீ விடு. இழுத்தாங்க கிட்ட இழுத்தாங்க விடு.
ம் தாத்தாட்ட இழுத்துட்டு போய் விடு.
ஆ குச்சி எடுத்தா சாத்தலாம்.
பிச்சை பிச்சை எடுக்க போகிறான் அடிக்கிறதுக்கு. ஒன்றும் கதை ஆகாது வா.
இங்கே இருக்க குச்சி பாப்பா, அதை எடுத்து விடு. அதான் இருக்கு மேலே வேறு மேலே வச்சுருக்கேன், மே மேலே வச்சுருக்கேன்.
இது
இந்தா இந்தா இங்க இருக்கு பாரு.
இங்கே இருக்கு வா. ஆ கொண்டா அடி, நான் பிடிச்சிக்கிறேன் அடி. நான் அடி.
நீ தான் அடிக்கணும்.
ஆ கொண்டா, நீ பிடிச்சிக்க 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 கேட்டிமா. ஐ ஐ ஐ அது அண்ணா சரி, நான் சொல்லியா அது மாதிரி சொல்லியா எனக்கு கொண்டு விடுவானே.
ஆ பிடிச்சிக்கிட்டான். ஆ அடிக்கிறார். ஐயோ தாத்தா அடிக்கிறாருப்பா. ஓ குரங்கு
டேய் இங்கே பாரு, இங்கே பாரு, இப்படி காட்டு.
தாத்தா பிடிச்சிக்கிட்டாரா? விடு விடு விடு.
டேய் இந்த சொட்டரை பின்னாடி பாரு,
அதான்
ஏன் என்னாச்சு?
என்ன ஆச்சே பாரு பின்னாடி எப்படி இருக்கு காட்டு. எவுத்த படுத்த வெறும் சாணி பா ப தெளிச்ச இடத்துல படுத்துன்னு இருக்க.
இது தரையில் தான் படுத்திருந்தேன்.
அந்த சாணி காட்டி போட்டுதா இல்லையா? அந்த பா அது பூரா ஒட்டிருக்கு.
ஆமாம் காட்டு.
காட்டா இரு அவர் இதை அப்படியே போட்டுக்கிட்டே நீ எங்கேயும் போனீன்னு வச்சுக்க, ஏதோ மூட் அவுட் ஆகி தான் வரான் நினைப்பாங்க. பாரு
பால் கறக்கலான்னு தான் அந்த வீடியோ ஆரம்பித்தோம். ஆனால் பால் என்னால் கறக்க முடியவில்லை. அது வந்து எனக்கு கைகள் வந்து வாட்டம் வரவில்லை. என்னப்பா
வராது, இன்னும் கொஞ்சம் வயசு ஆகணும்.
பத்து பதினஞ்சு வயசு உள்ள பிள்ளைகள்லாம் கறக்குது. உனக்கு இப்போ என்ன இருபத்தி ஏழா?
இருபத்தி வயசெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ அப்புறம் வயசை சொன்னால் தான் தெரியும் இத்தனை வயசாச்சே கறக்குது இல்லையான்னு கேட்பாங்கள. சரி, சின்ன பிள்ளை எப்படி கறக்கணும்னு கூட இருப்பாங்க. வயசு இருபத்தேழு ஆச்சு, ஒரு அரை லிட்டர் பால் கறக்கிறது இல்லை, நான் பால் கறக்கணுப்பான்ட்டு வராங்க. நீ பொழுதுலையும் தங்கிட்டே கிடந்தாலும் மாடு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இடத்த போடுவேன், கறக்க மாட்டான்னு.
வந்து பெஸ்ட் ட்ரை. ஆனால் கறந்தேன், கொஞ்ச நாள் நல்லா கறந்தேன்.
ம்
ஆனால் அழுத்தமாக இருந்துச்சுன்னு விட்டுட்டேன். சரி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வேலைக்கு போனால் முடிஞ்சால் பாரு, வேலைக்கு போக முடியும் வச்சுக்க, ரெண்டு மாடு வாங்கி ட்ரை பண்ணி பால் கறக்க ஆள் போட்டு கறந்துக்கலாம். ஆள் போட்டு கறந்தா அந்த பால் காசு அவங்க எடுத்துவாங்க. நீ மாட்டு சாணி அள்ளி விட்டு.
ஐயோ ஐயோ. சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.